அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஓரிரு தினங்களில் அக்டோபர் மாதம் பிறக்க போகிறது. இந்த அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆங்கில வருடத்தினுடைய பத்தாவது மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடைபெறுதுங்க. பொதுவாகவே கிரகங்களினுடைய பெயர்ச்சி, நிலைகள், சஞ்சாரம், பார்வை, கூட்டணி இவற்றின் அடிப்படையில் தான் பலன்கள் வந்து கணிக்கப்படுகிறது. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாத பிறப்புக்கும் கிரக நிலைகளில் ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான தாக்கத்தையும் பலன்களில் வேறுபாட்டையும் காட்டும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பிறக்க இருக்க அக்டோபர் மாதத்தில் கிரக நிலைகளினுடைய அமைப்பை பொறுத்து கிரக நிலைகளினுடைய கூட்டணி, சஞ்சாரம், பார்வை இவற்றின் அடிப்படையில் பன்னிரெண்டு ராசிகளில் ஒன்றான மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவங்களுக்கு வந்து இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகள் ஏற்பட போகிறதா அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகைகளில் அமையப்பெறுகிறது. இந்த நேரத்தில் உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியாக மேம்பட்டு காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள், கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், சஞ்சலங்கள் போன்றவை சில நேரங்களில் உருவாகத்தான் செய்யும். அதை நீங்கள் பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாகிறது. பொதுவாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் பொறுமை காக்க வேண்டியது அவசியமாகிறது. குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் உருவாகிறது, அது விவாதமாக மாறுகிறது, அது வாக்குவாதமாக மாறாமல் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது குடும்பத்தில் ஒற்றுமையை அதிகரிக்கும், தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கும். அதனால் குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனை, விவாதம் எழுகிறது அப்படின்னா அதை ஆரம்பத்திலேயே தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பல வகைகளில், அதாவது பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா திருப்திகரமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை எதிர்பாராத வகைகளில் உங்களுக்கு பண வரவு ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் கூடவே பார்த்தீங்கன்னா செலவினங்கள் சற்று அதிகரிக்க செய்ய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரீதியாக மேம்பட்டு காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலத்துடன் இக்காலத்தை ஒப்பிடும் பொழுது நீங்கள் கொஞ்சம் மருத்துவ செலவுகளை மேற்கொண்டிருக்கலாம். ஏதேனும் சிறு சிறு உடல் உபாதைகளை நீங்கள் சந்தித்திருக்கலாம். ஆனால் பிறக்க இருக்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெரும்பாலும் எந்தவித பிரச்சனைகளும் எழாது. உடல் நலம் ரீதியாக மேம்பட்டு காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நெடுநாளைய நோயில இருந்து நீங்கள் விடுபடுவீங்க. மருந்துக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். அதனால் ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டிய அவசியமும் இந்த காலகட்டத்தில் கிடையாது. அதே சமயம் முதலீடு முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஒரு சில விஷயங்களில் வந்து நீங்கள் முதலீடு செய்யும் பொழுது அதை வந்து நன்கு ஆராய்ந்து ஆலாஸ் ஆலோசனைகளை பெற்று நீங்கள் வந்து முதலீடுகளை மேற்கொள்வது சால சிறந்ததுங்க. முக்கியமாக அதிக தொகைகளை முதலீடு செய்வதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. குறிப்பிட்ட தொகை, சிறிய அளவு தொகையில் முதலீடு பண்ணுங்க. உங்களுடைய தொழிலோ வியாபாரமோ பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நிலைமைக்கு வர வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. வியாபாரம் ரீதியாக தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே வெற்றி பெறும். அதே மாதிரி வியாபாரம் இரட்டிப்பு லாபத்தை தரும், முன்னேற்றத்தை தரும், வளர்ச்சியை மேற்கொள்ளும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஏதேனும் புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து ஆன்மீகம் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு சற்று கூடுதல் ஆர்வம் இருக்கலாம். கடவுள் மீது அதீத நம்பிக்கை மேற்கொள்வீங்க. கடவுள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையின் காரணமாக அர்ப்பணிப்புடன் நடந்து கொள்வீங்க. சிலருக்கு கோவில் திருப்பணிகள் சார்ந்த வேலைகள் வந்து கிடைக்கப்பெறும். தாராளமாக அதை செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் வந்து தான தர்ப்பணங்கள், அதாவது தான தர்மங்கள் வந்து மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் நிறைய பேர் நிறைய விஷயங்களில் உதவிகரமாக இருப்பீங்க. மற்றவர்களுக்கும் உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் நீங்கள் தன்னம்பிக்கையுடன் தைரியத்துடன் செயலாற்றுவீங்க.
எந்த ஒரு விஷயத்துலையுமே துணிச்சலுடன் முடிவெடுப்பீங்க. அது உங்களுக்கு பெரும்பாலும் சாதகமான நிலைகளை உருவாக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் மேலதிகாரிகள் சொல் பேச்சு கேட்டு நடப்பது அவசியமாகிறது. அதே மாதிரி பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சக கலைஞர்கள் மத்தியில் இருந்து உங்களுக்கு சில பிரச்சனைகள் எழலாம். அது வாக்குவாதமாக வெடிக்கலாம். அதனால் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. அதே மாதிரி பணவரவு அப்படிங்கிறது வந்து கலைத்துறையினருக்கு ரொம்ப ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்வீங்க. புதிய புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது. இருப்பினும் சற்று கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய அளவில் உங்களால் சாதிக்க முடியும். உங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுக எதிர்ப்புகள் அனைத்துமே விலகும். ஒரு சிலருக்கு தங்களினுடைய விருப்பங்கள் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். மாணவர்களினுடைய கனவுகள் நினைவாகக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி மாணவர்கள் வந்து தங்களுடைய விஷயங்கள், அதாவது நீங்கள் விருப்பப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே உங்களுடைய பெற்றோர்கள் நிறைவேற்றி வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில மாணவர்கள் வெளியூர் அப்படி இல்லைன்னா வெளிநாடு சென்று கல்வி பயிலவும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சில இளைஞர்களுக்கு வெளியூர் வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு கிடைக்கவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. உங்களுடைய முயற்சி, அதாவது கடும் முயற்சி பார்த்தீங்க அப்படின்னா விஸ்வரூப வெற்றியை தரும் அப்படிங்கிறத நீங்கள் நினைவில் வைத்து செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் வந்து உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகஸ்தர்கள் உத்தியோகஸ்தர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து சக பணியாளர்கள் மத்தியில் நல்ல ஆதரவு, ஒற்றுமை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். மேலதிகாரிகளுடன் இணக்கமாக பழகுவீங்க. அவர்களும் உங்ககிட்ட வந்து அன்பாக ஆதரவாக பழகுவாங்க. அவர்கள் மூலமாக பாராட்டுகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அனுகூலமான வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு சலுகைகளும் கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீர் பணியிட மாற்றம் கிடைக்கலாம். அது வந்து உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால தாராளமாக அந்த திடீர் இடம் மாற்றங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க. அதே போ அதே போல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று குறைவாக இருக்கிறது. ஆனால் சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, பணி புரிகிறவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு பொன்னான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் உங்களுடைய விருப்பங்கள், உங்களுடைய ஆசை கனவுகள் அனைத்துமே நிறைவேற வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு எதிர்பாராத ப்ரமோஷன் கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா சில விஷயங்கள் வந்து எதிர்மாறாகவும் நடக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க. பல விஷயங்களை நீங்கள் கவனமாக நடந்து கொண்டீங்க அப்படின்னா
அனைத்துலேயுமே எளிதில் உங்களால் வெற்றி காண முடியும். அனைத்து சுபிக்ஷங்களும் உங்களுக்கு உண்டாக பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது.